வணக்கம் நம்மளே. இன்னைக்கு ஒரு சரியான ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறீங்க. சேலஞ்சுனா சாதாரண சேலஞ்ச் இல்லை, பிரியாணி சேலஞ்சு. மொத்தம் வந்து மூணு பிரியாணி ஆகிட்டு வந்திருக்கு.
ம்
மூணு பிரியாணியில் ஆளுக்கு ஒரு ஒரு பிரியாணி பிரித்து கொடுத்துறது. ஜெயிக்கிற ஆளு எக்ஸ்ட்ரா பிரியாணி இந்த பொங்கலும் சாப்பிடலாம்.
இந்த பொங்கல்
அருமையான பொங்கல், பச்சரிசி போட்டு தரமான பொங்கல். ஜெயிக்கிற ஆளுக்கு ஒரு பிரியாணி எக்ஸ்ட்ரா, இந்த பொங்கல் ஃப்ரீ. வாட்டருக்குன்னா அஞ்சு. ஏய் ஒரு கிணறு தூக்கிக்கிட்டு வைங்க.
எதாம்மா மூணு இருக்கா?
மூணு பேருக்கு ஒன்று தூக்கிக்கிட்டு வைங்க. ஆமாம்,
மூணை பிடிங்க, உங்களுக்கு தரேன். இன்னொன்று குடிச்சிட்டீங்கன்னா தரேன் ரெண்டு இதோட.
சரி ரைட், ஓகே ஓகே நம்மளே தொடர்ந்து நம்ம போட்டியை பாருங்கள், ரசிங்க.
ஓகேவா?
மூணு பிரியாணி எடுத்து இப்போ வைக்க போகிறோம். ஆளுக்கு ஒரு
எடுத்து வைக்கிறேன்.
எடுங்க எடுங்க. இந்த எடுத்து ஒரு பெரிய மனுஷன் சொல்லிக்கிறோம்னா போய் உழப்புறீங்களாங்க, போட்டு உழப்பி உளுந்த வடை போடுறீங்களாங்க. சங்கட குஸ்கவா இருக்கு.
இல்லைங்க புஷ்பா
என்ன பூரா கொட்டி போய் கிடக்கு பூரா. என்னடா அது இப்படி இருக்கு
உடச்சு கொண்டு உடச்சு கீழே விழுந்துருச்சாமா?
நண்பர்களே? என்ன கீழே விழுந்துருச்சா?
ஆமா,
என்னடா சொல்றீங்க?
இது போட்டியோட இது.
அது போட்டி. ஆமா, இது வந்து ஜெயிக்கிற ஆளுக்கு நண்பர்களே, இந்த பிரியாணி சாப்பிட்ற ஆளுக்கு இந்த போட்டிக்கு இது என்னடா தூக்கி எறிகிற ரசம் மாதிரி இருக்குது
என்ன உங்களுக்கு ரெண்டு, என்ன எனக்கு ரெண்டு, என்னவாமா? அது அப்படிதான் இருக்கு.
நண்பர்களே.
தாத்தா புது ஸ்டைலுவாமா?
ஒன்று கூட மிச்சம் கூடாது. புளி புது ஸ்டைலா நண்பர்களே?
ஆமா,
இந்த பிரியாணியோட ரேட்டு கேட்டீங்கன்னா நீங்கள் அசந்து போயிருவீங்க.
பக்கத்துல வந்து காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
உண்மையிலே வெறும் அம் நாற்பத்தொம்பது ரூபா தானே.
நாற்பத்தொம்போது
மூணு பிரியாணி எனக்கு மூணு ரூபா எங்க
கொடுத்துருங்க. வயசானவங்க அண்ணா.
மாப்பிள்ள? வெறுப்பாயிரும். ஒரு ரூபா நீ வாங்கிட்டு வந்துருக்கணும் மாப்பிள்ள. நம்ம அந்த ஒரு ரூபாய்க்கு இந்த யூடியூப்ல பிச்சை எடுத்துக்கிட்டுறான்.
சாரி ஆமா, மிட்டாய் வாங்கிட்டு
ஐயா சாமி தரு முட்டை
பப்ளுகான் பப்ளுகான் சாப்பிட்டேன்.
இருங்க வை, ஏங்க ஓப்பன் பண்றீங்க?
போகணும். த்ரீ
சொல்லுங்கள, முதல் ஓப்பன் பிரிச்சுக்கணும். த்ரீ டூ முத பிரிக்கணும் வைக்கணும்.
புரியுங்க புரியுங்க.
சும்மா வெறுப்பாயிருவேன்.
ஊறி போய் கிடக்கு அட்டை உங்களுக்கு.
என்ன கீழே கீழே போட்டு வந்தீங்களா? என்னங்க முட்டையை காணா?
அப்பா ஆ
உங்க நிப்பாட்டுங்க. என்ன முட்டையை காணா உங்களுக்கு?
இல்லை, ஆனால் நல்ல மனசு இருந்தாலே வரும் முட்டை.
ஏய் என்னங்க இது? என்னங்க எனக்கு முட்டையை காணா, ஒட்டையை காணா, உனக்கு மட்டும் போட்டு வச்சிருக்க முட்டை.
முட்டை நான் தனியாக வாங்கிட்டு வந்தேன்மா காசுக்கு, நீ கொடுக்கல.
அது எவ்வளவு?
முட்டை தனியாக பத்து ரூபா.
என்னங்க சொல்றீங்க?
நீ கொடுத்துருக்கலாம்ல.
இதில் முட்டை இருக்கா?
எதுல?
இல்லை,
அதில் இருக்காதும்மா.
பெரிய வயிற்றுச்சலா. சி
முட்டை வேணுமா?
ஆமாம் கொடுங்க. ஆள் பாதி ஓடு சாப்பிடுவான். பந்தயம் தானே
அதில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதில்.
ஜெயிக்கிறாள் முட்டை இருந்தது சாப்பிடலாம்.
ஆமாம் சீக்கிரம் தான்.
எப்படி நீங்கள் தோத்துருவீங்க? இப்போ பாவமாக இருக்கு உங்களை பார்க்க. ஆரம்பிக்கலாமா?
இருங்க, பீஸுங்கண்ணா ஒன்றுங்கண்ணா. என்னங்க? ஏய் என்னங்க அது?
ஆ இருக்கலாமா பீஸு?
என்னங்க தோல்? ஏங்க தோலுங்க, தோலுங்க அது
இதாம்மா பீஸு. பீஸு உடஞ்சு இந்த இருக்கலாமா? இதே பீஸு.
என்ன இதுதான் பீஸா?
ம்
அதையும் எடுத்துட்டு விட்றீங்க. ஆனால் ஒரு பீஸ் தானா அந்த பிரியாணிக்கு?
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ
இவ்வளோதானா நண்பர்களே? அவ அவ்வளோதான் வரும். ஏன்னா ஐம்பது ரூபா தானே பிரியாணி. அப்புறம் அவங்க அவங்களுக்கு கட்டணும்ல.
அவங்களும் கட்டணும்லாமா?
ஆனால் சீரக சம்பா அரிசிலாம் போடுறாங்க. உண்மையிலே பரவாயில்ல இந்த குவாலிட்டி கொடுத்தா. ஆனால் சாப்பிட்ற டேஸ்ட் எப்படின்னு தெரியல. ஆனால் கடையை நாங்கள் சொல்லவே மாட்டோம்.
ஆமாம்,
ஏன் சொல்ல மாட்டோம்னா கேளுங்க, அது சங்கட குஸ்காவாயிரும். எதுக்கு நம்ம சொல்லிட்டு நம்ம காசு கொடுத்து சாப்பிட்றோம், ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும்.
எனக்கெல்லாம் என்ன ஒரு பீஸே இருக்கு.
வேணாம்,
போடலாமா?
இருங்க இருங்க.
அம்பேர் அவர் சொல்லுவார், கேமராமேன் ஒன் டூ த்ரீ அவர் சொன்னதுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறேன்.
ஓகே
சொல்லவா?
இருங்க, ஏங்க அவசரம் ஊற்றிக்கிறவங்க இதெல்லாம் ஊற்றுங்க முதல்ல.
ம் ஓகே.
ஏய் சொல்லவே இல்லடா, அதுக்கு வாய்க்குள்ள போடுற.
ஏய் முட்டை முட்டை நான் காசு தனியாக வாங்கினது.
ஏய் முட்டை கொட்டைன்னு கிட்ட என்ன கொஞ்சம் பாதி வைங்க முட்டையை.
முட்டை அது ஜெயிக்க எடுத்துக்கலாம்.
என்ன நண்பர்களே, ஒரு எக்ஸ்ட்ரா முட்டையை வாங்கி வச்சுட்டு இப்படி அநியாயம் பண்ணுற, காசு கொடுத்து வாங்கி போர் பண்ணுறாங்க.
முட்டை தனியாக வாங்கினதுமா?
சரி ரைட்டு ஓகே, ஆரம்பிக்கலாமா?
ஆ
சொல்லுங்க, ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
Three two one.
ஏங்க ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
லாஸ்ட்ல தரேன்.
நம்ம ஊரில் இப்போ முதல்ல ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி சொல்லுங்க.
அப்படி சொல்லணும்டா.
சரி ஒன்.
ஏங்க நம்ம அமெரிக்காவில் இருக்கோம்.
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னங்க கேமராமேன் சும்மா வெறுப்பு காட்டிக்கிட்டு சாப்பிடு. ஏ என்னங்க இப்படி திருடி தின்னுக்கிட்டே இருக்கீங்க?
மாங்காய் அவங்க
மாங்காய் பூங்காண்டுக்கிட்டு நாகரிகம் இல்லாமல் அடுத்த ஆள் கையில் கை வைக்காதீங்க. என்னங்க நீங்கள் இப்படி இருக்கீங்க?
சாப்பிடலாமா?
அவர் ஒன்று த்ரீ சொல்கிறாங்க சாப்பிடணும்.
One two three.
இப்போ அடிங்க. ஏய் என்ன ஒரே வாயில் அட்டு விடு.
என்ன?
அந்த இதை போய் இந்த மீனை போய் சாப்பிட போறியா?
இல்லை இல்லை
அத்தாடி தம்பி, போட்டி நடக்கிறது தம்பி.
ரொம்ப டேஸ்ட். முட்டை மீன் அடிக்கிறது
மு முகரையில பாரு, போ போட்டிக்கு ஆள் வர்றது முகரையில.
போட்டி நடந்துகிட்டு இருக்குன்னா
முகரையில பாரு, போட்டிக்கு வர முகரையில. யாருக்கிட்ட போட்டி? ஏய் உண்மையிலே தெரியும், சூப்பராக டேஸ்ட்டு,
நல்லா இருக்கா?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு. மூணு உருண்டை தான்.
மாறி தோத்துருவியோ நீதான்.
யாரு? ம்
அங்க வாடுறா இலையே வலிச்சிருக்க.
இப்போ பசின்ட்டாரு. சரி மாறி பசினாலே கர்ணனா மாறிடுவாரு.
ம் வீசம் லேட்டாக தான் அடிப்பேன், லேட்டாக அடிப்பேனா?
ம்
ம்
இன்னும் நான் முடிச்சு விட்டாரு.
அங்க முடிஞ்சு அவ்வளோதான். காண ஒன்னத்தையும்
எப்படிப்பா பசின்ட்டாரு, அதனால லேட்டா சாப்பிட்றேன்.
ம்
தோல்வி ஒத்துக்க மாதிரி.
ஒத்துக்கவே மாட்டான்.
பசின்ட்டாரா? ஃபோன் வாங்கிட்டு வரும்போது அத்தனை ஃபோன். இப்போ அவன் பசி போல வாரு, பசியில் எப்படி நக்கிறாரு.
மக்கள் நக்கறே மாமன் ஸ்பெஷல் தெரியாதடா. நக்கலா இருக்கிற மாமன் பெரிய ஸ்பெஷல் இல்லை. முடிஞ்சு தம்பி.
இந்த ஜெயிக்கிறவங்களுக்கு அது ஒரு பிரியாணியா?
ம்
ஜெயிக்கிற ஆளுக்கு ஒரு பிரியாணி.
இதுக்கு நீ ஆரம்பத்திலே ரெண்டு பிரியாணி சாப்பிட்டு போயிருக்கலாம்ல.
முட்டை இருக்கு,
ம்.
ஆ,
சோறு வச்சிருக்காரா?
நான் சாப்பிட்டுட்டோம்.
நண்பர்களே வெற்றி பெற்றாச்சு. வெற்றி பெற்றா வளைச்சு நக்கியாச்சு. சாப்பிட்டு அந்த கையனக்கு டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. போய் துறையிறேன். நம்ம மனசு எப்பயுமே நம்ம கரணந்தே நம்மளே.
முட்டை எடுத்துங்க நீங்க.
ஏ எங்கடா முட்டையை காணா?
இருந்துச்சு.
என்னடா இருந்துச்சு, எங்கடா இருந்துச்சு, எங்கடா இருக்கு, என்னடா அப்படி வசந்து
மொத்தம் மொத்தம் மூணு முட்டை வாங்கினது.
நல்ல வேலை
நீ தின்னுட்ட. என்ன மாப்பிள்ள?
நான் ஒரு ஆள் தான்.
ஏய் நான் ஒன்று சாப்பிட்டேன், அண்ணன் ஒன்று சாப்பிட்டாங்க.
அதில் ஒன்று போயிருக்கப்ப.
ஆ பதினொன்று பேர் இருக்கோம்.
அப்புறம் என்ன மைத்தியத்தில் இருக்குன்னு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு விக்கெட் செத்து போயிருந்தா என்ன பண்றது? ஒரு போட்டி நடக்கும்போது சொல்லாம போய்.
மொத்தம் மூணு, மூணு ஒன்று, இவன் ஒன்று, அவங்களும் ஒன்று.
அப்ப நீ என்ன முட்டை என்ன ஒரு முட்டை
நான் தனியாக வாங்கினுங்கம்மா. அது
ஏய் ஆமாம்மா, மாறி தின்னுட்டேன் ஒரு முட்டை, மூணு முட்டை சரியா போச்சு.
என்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க.
ஆகா, ஓஹோ,
ஏய் நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசைய முறுக்கு எடுத்துக்கடா, பாதி எடுத்துக்கடா. டேய் இதில் எடுத்துக்கடா, நான் பீஸ் எடுத்துட்டேன் தம்பி. ஜெயிச்சவே நான் வந்து முட்டை கொடுக்குறேன் தம்பி, ஒரு பீஸ் எடுத்துக்க தம்பி.
இல்லை முட்டையும் சாப்பிட்டா அப்படியே சிக்கனையும் சாப்பிட்டா.
ஆ முட்டையும் சாப்பிட்டேன்.
கேட்டுக்கலாம் அப்பாயே கொஞ்சோண்டு வச்சு.
எடுத்துக்கடா, கொஞ்சம் பிரியாணி எடுக்கிறா. இந்த மனசே நம்மள எனக்கு. ஆனால் முட்டை போட்டா விட பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன் திண்டு காலி பண்ணிட்டேன் நம்மள. இன்னும் சொல்லிக்கிறா, அள்ளிக்கடா,
போதும் போதும். ஆ சாப்பிட முடியாது.
அடிக்காரா, உன் நடிப்பு எனக்கு தெரியும். நம்ம பசி நோக்கத்துக்கு காரணம் என்ன? வெறும் தோலாக கிடக்குது தம்பி. இங்கே ஒரு தோல், இங்கே தோல், என்ன வெறும் தோல் பூரா, என்ன வெறும் தோலுக்கு ரொம்ப கிடக்கு.
பூரா சில்லற.
ஐயோ அப்பா,
சரி, என்ன ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தா வாங்கினேன்.
ஐம்பது ரூபா தான். ஆனால் அதுதான் சொல்லிட்டேன், அது போதும், ஐம்பது ரூபாய்க்கு ஓகே தான்.
ஆ குஸ்காங்க ஐம்பது ரூபாய்க்கெல்லாம்.
அதான் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியும். ஐம்பது ரூபாய்க்கு நல்லா பிரியாணி, நல்ல பிரியாணி உண்மையிலே. இதுக்கு மாங்காய் கிங்காய் எல்லாம் போட்டு அருமையாக பண்ணிருக்காங்க. உண்மையிலே பரவாயில்ல. தால்ச்சாவும் அப்படியே உண்மையிலே நல்ல தால்ச்சா.
ம் என்ன கறி
ஏய் தோலை போடுறேன் பாரு. ஏய் அப்பாடி அப்பா, பரவாயில்ல.
நல்லா இருக்கா?
ம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு தரமான பிரியாணி சாப்பிட்டு இந்த வார தோலை வெறும் தோல்,
ம் தோலை ஒரு கிலோ வரும் போலயே.
இதுக்கு பேர் தோல் பிரியாணிடா. என்ன நண்பர்களே, எங்கடா ஒரு பீஸ் முழுசா எடுத்துக்கிட்டியாடா?
தோல் தான் வந்தாங்க ரொம்ப தலையில.
டேய்
ம்.
பெரிய பீஸா இருந்துச்சு, எது எடுத்துக்கிட்டேனையா?
பெரிய பீச்சில் அந்த இருக்கும் ஒரு பெரிய தோல்.
பெரிய தோலோடையா இருக்கியா?
நல்லா இருக்கு பிரியாணி, நல்லா இருக்கு. பீஸ் இருக்கா இல்லையா?
ம்
பீஸ் இருக்கா இல்லையா? அது பிரியாணிக்கு பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்கு நல்ல பிரியாணி.
ஒரு முட்டையே இல்லை கொஞ்சம்
முட்டையே இல்லை எனக்கு.
கொஞ்சோன்னு கேட்டுருக்கிறான் பாதையே.
குருவா குருவான்னு கேட்டேன், கொடுக்க மாட்டேன்டா.
அன்னைக்கு சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்ற, ஜெயிச்ச, எல்லாமே பிடிச்சிருக்கு உன்கிட்ட.
ம் ம் ஆ
க்ளீன் பண்ணிடுறேன்.
ஆமாம், அப்படியே போயிருவீங்க எப்பயுமே.
ஏய் நீட்டாக பண்ணுவோம் தம்பி.
சார் வீட்டில் அப்படியே போட்டு போயிருவீங்க குப்பையா.
பேசாமல் ஒரு வீடியோ பார்ப்பார் அவரு, ரொம்ப எழுதுவாத. இவனை கூட வச்சுக்கிறது பூனையை மடி கட்டுற மாதிரியே இருக்குது தம்பி, பூனையை வச்சுக்கிற மாதிரியே இருக்குது.
பொங்கலும் காலி பண்ணிடுறேன் அப்படியே.
ம்
ஆமாம், கீழே விட்டுறாதீங்க.
ஏய், இதுல ஜெயிக்கிற ஆளுக்கு பொங்கல்ன்ற மாதிரி.
எதுல
இதுல
ஆமாம், அதில் ஜெயிக்கிறா பொங்கல்.
பையவே தின்னுவானே மாதிரி. ஒரு ஒரு பருக்கையா போகுது உள்ள.
சாப்பிடவே முடியலப்பா சாமி.
என்ன முடியலப்பா அப்பா, நீயே பொங்கல் வந்துப்பா. பொங்கல் சூப்பராக இருக்கும்.
டக்குன்னு சாப்பிட்ற மாதிரி பொங்கல் சாப்பிட்டு தண்ணி கேன் போட்டி இருக்குல்ல,
தண்ணியெல்லாம் ஆள் சுதந்திருவாப்புல.
அவர் நான்
சும்மா நம்மகிட்ட இந்த ஒரு வாட்டர் can கூட வாங்க முடியாது. நாலு வாட்டர் கேன்ல ஒன்றை கூட வாங்க முடியாது.
மாமாவோட பொங்கலை கூற மாதிரி.
ம் பொங்கல் இந்த ஒரு வாயாவது டேஸ்ட் பண்ணுங்க. ஒரு வாயம் டேஸ்ட் பண்ணுங்க. ரைஸ் பொங்கல்
சாப்பிட்றது இதாக தான் நான் உணவு தானே.
அவ்வளோங்க. கஞ்சியோ கிலோ. ஆ
ஆ ரொம்ப கொஞ்சம் உணவு. நம்மளுக்கு எந்த நேரத்தில் எந்த உணவு கிடைக்குதோ அதை சாப்பிட்டு வாழ்கிறதே மனுஷன். நமக்கு என்ன பணம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் வாழ்வாதாரத்தை ஓட்டணும்.
ம்
இன்றைக்கி நம்மளுக்கு கடவுள் கொடுத்த உணவு இந்த உணவு நம்மளுக்கு கிடைக்கணும். கடவுள் விதி எழுதியிருக்கு நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கிற உணவு மாதிரி மக்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும். என் குறிப்பாக என் கேமராமேனுக்கு நல்ல உணவாக கிடைக்கணும். நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கிறிஸ்துமஸ் வருது, யாராவது நல்ல உள்ளம் பண்ண கொண்டவங்க பிரியாணி ஒன்றா கொடுங்க, நான் சாப்பிட்டு வீடியோ போடுறேன். என்ன மாப்பிள்ள
கிறிஸ்மஸ் எப்படி ரம்ஜான் தானே பிரியாணி?
கிறிஸ்மஸுக்கு போடுவாங்க
கிறிஸ்துமஸுக்கு கொடுப்பாங்கப்பா.
ஆ
ம்
கேக்கு பிரியாணி.
ம்
கொடுங்க, உங்கள் பேரை சொல்லி நாங்கள் சாப்பிட்டு வீடியோ போடுறோம். சாமியெல்லாம் நல்லா இருப்பியா? ஏய் மாப்பிள்ள, உண்மையிலே நல்லா இருக்கிறான்.
ம் ம் போதும்மா எனக்கு.
சத்தியமாக கொஞ்சம் சாப்பிட்டு வருவே. ஆமாம், பீஸை பூரா விட்டு எடுத்தா வேறு ஏமாந்து.
அப்பா
என்ன வீசி துடிக்குது எப்பா துப்பியுடைய மூஞ்சில.
சாப்பிட்றது பெருசு இல்லாம க்ளீன் பண்ணிடுங்க.
நல்ல பொங்கல்
ம் கழட்டி விடுவோம், மூடி விடுங்க, திரும்பிடுங்க.
கலட்டி விடுறது எல்லாமே நானே உனக்கு.
அசிஸ்டன்ட் நீங்க
ம் இதே ஹஸ்பண்டா நண்பரே. ஓகே நண்பரே, ஒரு அருமையான சேலஞ்ச் வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலையா செருப்பை கட்டி இங்கே ரெண்டு பேர்த்தையும் அடிங்க.
சரி கழட்டி அடி.
செருப்பை கட்டி ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுட்டு சந்தோஷமாக போயிட்டு வாங்க. மற்றொரு வீடு சந்திக்கும் கூட விடுறது Madurai Meesai Mani மாப்பிள்ளை மாசு மாதிரி அன்பு தம்பி கேமராமேன் பேர் என்ன?
தர்சன் ஸ்டுப்பிடு ஸ்டுப்பிடு தர்சன்
தர்சன் செல்லக்குட்டி ஸ்டூபிட் தர்சன்டா பயலுகடா. ஓகேவா? சொல்லியாச்சு பேர.
ஓகே ஆமா.
சொல்ல சொன்னானா?
இல்லைடா மரியாதை இல்லை சொன்னோம், எப்பயும் சொல்லுவோம்ல. இப்போ என் வீட்டில் எடுத்தா யார் எடுத்து சொல்லிடுவேன் கேமராமேன்.
ஆமா.
ஏன்னா நம்மளை வந்து கேமரா எடுத்து கை வலிக்கு எடுக்கிற அது தெய்வம்டா நமக்கு. நம்ம சேனலுக்கு
இல்ல ராமச்சந்திரன் ஆல்ரெடி ஒரு ஐம்பது ரூபா சொல்ல சொன்னாரு, அது என்ன?
ஐயோ அவனை பற்றி பேசாத, டேஸ்ட்டு வேஸ்ட்டு.
நான் நூறுரூவா கொடுத்துருக்கல மாதிரி.
இங்க என்ன சைஸுக்கு தான் ஊத்திருக்கீங்களே.
ஏன் அசிங்கப்படுத்துற? இல்லை இல்லை அன்புல சொன்னது.
சரி சரி,
ஓகே நம்மளே மற்றோட சந்திப்போம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுருண்டு சொல்றா, டுருண்டு வந்துட்டு சுச்சு சுச்சு சு.
வண்டி ஓட்டுங்க.